சொன்னீங்க? 40,000.
45 சொன்னாங்க.
45. பாய் எவ்வளோ கேட்டார்?
அவர் 30 ரூபாய்க்கு கேட்காரு.
30,000 ரூபாய்க்கு. எவ்வளோக்கு முடிச்சு அந்த காலை?
ஆனால் இது வந்து 34,000.
34,000. ரேட்டு கூடவா?
ரேட்டு இப்போ இந்த எல்லாமே கூட தான், ஒன்றும் சொல்ல முடியல.
பக்ரீத்னால ரேட்டு கூடையா?
அதனால் அவங்களும் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓ சரி.
அப்படி தான் இருக்குது.
உங்களுக்கு எடை தாங்குமா?
மாடுலாம் நல்ல மாடு, அதெல்லாம் நல்ல
நல்ல
அடுத்தாங்க 110 கிலோ வரும் கறி.
மாடு, அதெல்லாம் குறை இல்லை.
கொடுக்கலாம், விலை தான் கூட.
110 கிலோ,
சரி.
இவர் தான் மாட்டி ஆவாரு.
ஆ ஆ
110 கிலோ வரும் கறி. 110 கிலோ.
ஆ ஓ சரி சரி.
ஆமாம்
ஆ அப்போ உங்களுக்கு லாபம்தான்,
ஆ
உங்கள் கையில் எவ்வளோ?
லாபம்தான்.
ஆமாம், 110 கிலோ 350 ரூபாய்க்கு என்னாச்சு?
இல்லை, உங்கள் கையில் எவ்வளோ இருக்கு?
ஆ ஆ
கம்மியாக தான் கொடுத்துருக்கு மாடு.
நீ அடுத்த ஏடிஎம்ல போய் எட்டுணுமோ?
இதே காலம் 35,000 40,000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய காலம்.
வேலை நீங்கள் அதை 15 ரூபா போடு.
34,000 கொடுத்துருக்கு.
ஆ சரி.
அவர் இல்லை சொன்னார்.
என்ன சேனல்ல?
ஜோ ஆ பாய், பக்ரீத்து காலை எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இல்லை, கயிறு வாங்கிட்டா பசங்க.
இது நாங்கள் 70 ரூபாய்க்கு முடிச்சோம்ண்ணே.
70,000.
ஆமாம், கட்டுப்படி ஆயிரும்.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? ஆ ஆ Melapalayam தான்.
மாடு நல்லா நமக்கு அடப்பாக இருக்கலாம். நல்லா காலையும் Melapalayam காலையும் தோரணையாக இருக்குது நமக்கு.
ஆ ஆ அதனால் கொடுக்கலாம்.
அதனால் நம்ம கொடுக்கலாம். இது 85 ரூபா 90 ரூபா சொன்னாங்க முதல்ல.
ஆ வாங்கினார். ஆ
85 அப்படியே வந்து 70 ரூபாய்க்கு முடித்தோம் ஃபைனலாக.
ஆ சரி.
அதனால் நமக்கு பக்ரீத்துக்கு இதே மாதிரி தான் ரேட்லாம் அதிகம் தான்.
பக்ரீத்துக்கு ரேட்டு கூட இருக்கா பாய்?
இந்த போனாட்டியோட இந்த ரேட்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம் தான்.
ஆ வார வாரம் கூடிக்கிட்டே போகுது.
ஆமாம், வருஷம் வருஷம் கூட்டிகிட்டே போகுது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி மாடும் நமக்கு நல்லா, நமக்கு கறி தான் முக்கியம், அதுக்கு சிறப்பாக வருது.
ஆ சிறப்பாக வருது.
அதனால் நமக்கு கொடுக்கலாம், திருப்தியாக இருக்குது.
அதனால கொடுக்கலாம். திருப்தியாக இருக்குது. ஆ சரி சரி.
இது என்ன விலையா?
எவ்வளோக்கு வாங்கினியா?
45 45.
45,000. பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போகிறீங்க.
பக்ரீத்துங்க நம்ம ஊர் தான் Melapalayam.
எந்த ஊருக்கு? Melapalayam. ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு சந்தையில் கூட தான், கூட தான்.
ஆ கூட தான். பக்ரீத்னால விலை கூட தான் இருக்குது, வாங்கி தான் ஆகணும்.
வேலை கொடுத்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஊர்க்காரங்க சரியில்லை, கூட கொடுத்து வாங்கி பழகிட்டேன்.
ஆ சரி.
அதனால நான்
கொண்டா.
அப்படியா எவ்வளோக்கு முடியுது? அப்படியா எவ்வளோக்கு முடியுது? அப்படியா?
வரைக்கும் நிக்க முடியாது, நஷ்டம் நிக்க மாட்டேன்.
நியாயமான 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 விலை தந்திருக்கேன்.
லாபம் காட்டுறதுன்னா நியாயம் இல்ல, நியாயம் இல்ல.
நியாயமான விலை தந்திருக்கேன். நியாயமான விலை தந்திருக்கேன்.
உண்மையிலே கடவுள் நியாயம் இல்ல.
இல்ல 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 இல்ல, இது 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 போதும் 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 போதும், விடுங்க.
இல்ல மாமா, ஆமா உங்ககிட்டலாம் இல்லையா என்ன கவனிச்சுக்க நீ சொல்றேன் கேளு.
இல்ல இல்ல, இது நியாயமான விலை தந்திருக்கு.
இல்ல நியாயம் இல்ல.
நியாயமா இதோ இதோ இதோட இதோட செலவு. விடுங்க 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 விடுங்க
இவ்வளவு வாரம் சொல்லுதிய, என் நன்மைக்கு தான் சொல்லுதிய. நான் சரிதான், அவனுக்கு நல்லா இருக்கணும்.
விடுங்க.
அடுத்த வாரம் ரெண்டு மூணு தாரமியா விலைக்கு போகணுமா? ரொம்ப நஷ்டம் வரும்லையா முதலாளி?
இன்னி இது நிறுத்திருந்த வீணு செலவு, செலவுக்கு மேல செலவு.
செலவுக்காக சொல்ல மாட்டேன், செலவெல்லாம் எனக்கு வராது.
அடுத்த வாரம் இது கொண்டு வந்தா இதோட செலவு வந்து இன்னி இன்னி இது விலை கம்மி தான்.
பக்கத்துல சந்தை 10 கிலோமீட்டருக்குள்ள பாவூர் சத்திரம், ஆலங்குளத்துல இருந்து எனக்கு பாவூர் சத்திரம் பக்கத்து.
இப்ப நல்ல விலை கட்டிருக்கீங்க, இப்ப நல்ல விலை கிடைச்சிருக்கு.
கம்மியாலாம் விற்க மாட்டேன். 65 ரூபாய்க்கு ஏந்த மாடு மாடு.
இப்ப நல்ல விலை கிடைச்சி. இனி அடுத்த வாரம் வந்தா இதோட விலை கம்மியா கிடக்கு.
அடுத்த வாரமும் நான் ரெண்டு மௌரி வச்சிருக்கேன்யா. அடுத்த வாரம் வாங்க தாரேன்.
அடுத்த வாரம் இதோட இதோட கம்மியாகும்.
உங்களுக்கு நல்ல விலைதான்.
அடுத்த வாரம் இதோட கம்மியாகும்.
இன்னும் 3 வாரத்துக்கு மாடு இதே விலைதான்.
அடுத்த வாரம் இதோட கம்மியாகும்.
ஆமா, மாடு எங்க கிடைக்கும்? எவ்வளவு இருக்கு இதுல? இதுல எவ்வளவு இருக்கு?
57 இருக்கு.
எழுத்துக்கு எனத்துக்கு இது ஏன் கொண்டாங்க? ஆமா ஆமா, இங்க எல்லாம் போங்க. என்ன அதுக்கும் பயந்தவங்க இல்ல நானு. ரெண்டாண்டு மறுத்து பேசக்கூடாதியா? அதாமியா ஒழுங்கு. அது என்ன
கொடு சார், கொடு, அவர் அப்படி ஆள் இல்லை.
கொடு கொடு கொடு.
பேசிட்டு மறுத்து பேசக்கூடாது.
சரி கேட்டு வாங்க.
எங்கிட்ட கேட்டு வாங்கணும், அதான் ஒழுங்கு.
அதுக்கு அது சந்தோஷமா தருவாப்புல.
ஆமா ஆமா, எங்கிட்ட கேட்டு வாங்கணும்.
சரி, அப்படி செய்யக்கூடாது, எல்லாரும் ஒரே
போட்டு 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 போட்டு.
சரி ரைட் சரி.
சந்தோஷமா சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா நாங்க கொடுக்க வாங்கிக்கணும்.
சந்தோஷமா சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருங்க. சந்தோஷம்.
எவ்வளோ முடிஞ்சு?
63
ஆ, பரவாயில்லையா ரேட்டு?
65 கேட்டதுக்கு கொடுக்கல, திரும்ப 3000 2000 தள்ளி வித்துருக்கு. ஆமா ஆமா.
கோப்பில்
எல்லாம் ஜல்லிக்கட்டு கலையா?
வேறு
எவ்வளோக்கு வாங்கினியா?
அது 85 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ,
85 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. 85.
85,000. பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு தான்.
ஆ, ரேட்டு கூட தெரியுது.
நம்ம கூட தான் விலைவாசி தான் அதிகமாகிட்டு,
பக்ரீத்துக்கு விலை கூடையா?
விலை கூட தான் இருக்குது.
ஆ,
விலை கூடிட்டு எல்லாம் மாடு விலைலாம்.
இந்த வருஷம் கூடமாக இருக்குது.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
வேறு என்ன செய்ய, பக்ரீத்துக்கு எடுக்கிறது தான்.
வாங்கி தான் ஆகணும், அதனால வாங்குறீங்களோ?
ஆமாம், வாங்கி தான் ஆகணும். ஆமாம்,
85,000.
85.
பல்லு
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. மாதிரி ரேட்டு கூட.
கேரளா. எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
Melapalayam லோக்கல் தான்.
மேலே லோக்கல் தான். ஆ, 80,000. ஜல்லிக்கட்டு காலை பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா? எங்கே கொண்டு போறியா?
இவரு பேசுவார்.
நம்ம வீட்டுக்கு தான்ண்ணா.
இது எங்கே, எந்த ஊர்ண்ணா?
நம்ம melapalayam தான்.
Melapalayam லோக்கல் தான்.
ஆ, லோக்கல் தான்.
80,000.
80.
பக்ரீத்துனால ரேட்டு கூடையா?
ஆமாம் ஆமாண்ணா, பக்ரீத்னால தான் ரேட்டு கூட. ஆனால் ரேட்டுக்கு ஒர்த்தான மாடு தான்.
ஆ, இடம் தாங்கும்.
ஆ, ஒர்த்தாக தான். ஆ, தாங்கும் தாங்கும்.
ஆ சரி.
கறி என்ன 150 கிலோக்கு மேலே எட்டி விடும்.
ஆ, ஆனால் பக்ரீத்துனால விலை கூடிட்டுன்னா?
நல்ல மாடு தான். ஆ, கொஞ்சம் கூட தான் இருக்குது.
ஆ, ஓ சரி சரி, வாங்கி தான் ஆகணும்.
ஆனால் மன திருப்தியாக இருக்குது மாடெலாம். ஆ, எல்லா சந்தையோடையும் நம்ம மேலப்பாளையம் சந்தை கொஞ்சம் நல்லாவே இறக்கிருக்காங்க இந்த வருஷம்.
ஆ சரி. எல்லா சந்தையிலையும் ஜல்லிக்கட்டுக்கால விலை கூட தான்.
கூட தான் இந்த வருஷம் இங்கேயும் கூட தான். ஆனால் வந்து எப்படி சொல்ல, மாடு நிறைய இறங்கியிருக்கு.
ஆ, இறங்கி சரி,
இந்த வாரம் நல்லா இறங்கியிருக்கு. ஒரு 10.
வாங்கலாம்.
ஆ, வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம். ஆ.
வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஏன்னா விற்க கொண்டாந்துருக்கேண்ணே.
ஆ, திருச்செந்தூரா?
எனக்கு ஆவடையானூர் பக்கம் மாடியனூர்.
ஆ ஆ சரி சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஏன்னா 80 ரூபா சொன்னேண்ணே.
80,000. கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
70 ரூபா வரை கேட்காங்கண்ணே.
நான் கொடுக்கல.
கொடுக்கண்ணே. 75னா கொடுக்கணுண்ணே. ஆ, 75,000னா கொடுக்கணும்.
75,000 வந்தால் ஃபைனலாக கொடுத்துருவியா?
ஆமாம்.
பாய், அந்த காலை எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
56க்கு வாங்கி.
ஆ, 56,000.
56.
ஜல்லிக்கட்டு காலை பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கியா?
ஜல்லிக்கட்டு காலை பக்ரீத்துக்காண்டி.
ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு இந்த வருஷம் கொஞ்சம் கூட தான்.
கூட தான். பக்ரீத்துக்குனால ரேட்டு கூட. எங்கே வாங்கிட்டு போறிய பாய்?
நான் வாங்கினேன் தென்காசியில் வாங்கினேன். இப்போ இந்த செருப்பு கொண்டு வந்து கொடுக்க தான் வந்திருக்கேன். நம்ம வியாபாரி தான், ஒரு 2 ரூபா லாபத்தில் கொடுத்துட முடியும்.
தென்காசி. புரியல.
தென்காசி சந்தையில் வாங்கிட்டு போகிறேன்.
வாங்கிட்டு போறியா தென்காசி?
வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம ஊர் சந்தையில் கொடுக்க ஒரு 1000 ரூபா 2000 ரூபா லாபத்துக்கு வேறு ஒன்றும் வியாபாரி கொடுக்க.
ஓ சரி. நீங்கள் வியாபாரி கொடுத்துருக்கிய? சரி சரி. 56,000த்துக்கு கொடுத்துருக்கிய. காலை எவ்வளவு எவ்வளோ கேட்டிருக்கிய?
இல்லைண்ணா, நம்ம கேட்குறோம். அவங்க 53 ரூபா சொல்கிறாங்க, நம்ம கேட்குறோம் பாதி.
53,000. நீங்கள் லோக்கலா மேலப்பாளையமா?
நம்ம லோக்கல் melapalayam தானே.
ஆ சரி.
டெல்லியில இருந்து வந்திருக்கோம். டெல்லியா? நீங்கள் வேற டெல்லி சொல்லுங்க. டெல்லி, குஜராத்.
ஜல்லிக்கட்டு காளை எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மணப்பாறையிலேருந்து கொண்டு வரேன்.
மணப்பாறை காளையா?
மணப்பாறையில் உள்ள காளை.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
70 ரூபா சொன்னேன்.
விலை 50,000.
50,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
40,000த்துக்கு இல்லை, 45 தான் கொடுக்கலாம்.
கொடுக்கலையா? 45 வந்தால் கொடுப்பீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருச்செந்தூர்.
எவ்வளவு?
70 ரூபா சொன்னோம்.
70,000. ஜல்லி பக்கிரித்துக்கு கொண்டு வந்தீங்களா?
ஆ, பக்ரீத்துக்கு கொண்டு வந்தோம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
50 ரூபா கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கலையா? 60 வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, 60 ரூபா வந்தால் கொடுக்கலாம். முகேஷ், காலை கொண்டு இறக்கி விட்டு வந்துடுறியா?
அண்ணா எவ்வளோ சொன்னியா?
காலை 65 ரூபா சொன்னோம்.
65,000.
ஆமாம், காலை 55 கேட்குது, கொடுக்கல.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? ஆ, கொடுக்கல. 60 வந்தால் கொடுப்பீங்களா?
65னா தான் காலை கொடுக்கணும்.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
8526525738.
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், காலை எத்தனை காலை வேணாலும் வாங்கிக்கலாம். 700 காலை அடக்கு. ஆமாம்.
காலை எவ்வளோ சொல்கிறீங்க?
1 ரூபா சொல்லுதாங்க.
1,00,000 ரூபா.
1 லட்சம்.
பக்ரீத்து காலை.
ஆ,
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வின்னு கேட்கலான்னு.
கேட்கல. இப்போ தான் கொண்டு வந்தீங்க.
ஆ, இப்போதான்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
இது காலங்க ஆவுடையானூர், பாவூர் சத்திரம் பக்கம் ஆவுடையானூர்.
அப்படியாண்ணா. ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
98 94 33 46 39.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
சொல்லு மாமா.
சரி, எவ்வளோக்கு முடிஞ்சு?
சேட்டை பேசு, வியாபாரம் நீ தான் வியாபாரம் பேச.
எவ்வளோ முடிஞ்சு?
விலை விலை சொல்லலாம்.
37.
37,000. கட்டுப்படி ஆகுமா?
ஆமாம் ஆமாம், பெருநா தானே.
ஆ ஆ ஆ, எங்கே?
Melapalayam பால்காரர் அவரு.
மேலப்பாளையமா? மேலப்பாளையமா?
மேலே
சரி சரி. பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், பக்ரீத்.
ஆ, 37,000.
இது
இது எவ்வளோ வேணும்னா 80 ரூபாய் வாங்கினது.
80,000. ரெண்டு கால் 50,000.
50,000 ரூபா.
இது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, விலை கூடவா குறைவா?
விலை கூடவா தான் இருக்குது.
ஆ, விலை கூட தான்,
என்ன? ஆமாம், விலைவாசி எல்லாம் அதிகமாக தான் இருக்குது. என்ன செய்ய, வாங்கி தான் ஆக வேண்டிய வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்குறோம், சிறப்பாக கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு இதுதான்.
வாங்கி தான் ஆகணும். சரி சரி, அவ்வளோ. ஆ, 70,000. ஜல்லிக்கட்டு காலை பக்ரீத்து கொண்டு வந்திருக்கீங்களா? எங்கேருந்து? எட்டயபுரம். எவ்வளோ கேள்வி இருக்கு? 60,000. கொடுக்கல. ஒரு 65 வந்தால் கொடுப்பீங்களா? செல் நம்பர் சொல்லுங்க. நம்பர் சொல்லுங்க.
99401 246.
இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம். நீங்கள் வியாபாரி.
என்ன உனக்கு மாடு பத்தியா?
பாய், இது காலை எவ்வளவு?
60,000 ரூபா.
60,000. இது தேனி காளையா?
ஆமாம் ஆமாம்
ஆ ஆ, பக்ரீத்து கொண்டு வந்திருக்கிய.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்கு பாய்?
55,000 ரூபா கேள்வி.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
கூட 2 ரூபா வரணுமா?
எதிர்பார்க்குறோம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
தேனி தான்.
தேனி. செல் நம்பர் சொல்லுங்களா?
98 94 91 76 64.
ம், இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கி.
பக்ரீத்து காலை.
ஆமாம்.
அவ்வளோதான். விலை எப்படி இருக்கு?
விலை பயங்கரமாக இருக்குண்ணம்மா.
ஆ, பக்ரீத்துனால உங்களால தான் ரேட்டு கூடுது.
நம்ம எங்கே நம்ம வந்து ஒரு கணிப்புக்கு வாங்கலான்னு வந்தால் 40 50 60ன்னு சொல்கிறாங்க.
ஆ, பக்ரீத்து ரேட்டு கூட, பக்ரீத்துனால ரேட்டு கூட.
எப்படி வாங்க? ஆமாண்ணா, இருந்தால் ஒரு மாடுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கலண்ணா. நியாயமாக வியாபாரி சொல்லி விற்கணும். எடுத்த உடனே பக்ரீத்துனால 60 80, சின்ன மாடை வச்சு 40 60ன்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது என்ன?
நம்ம சரி ஒரு இது பண்ண வந்தால் அவங்க வந்துட்டு நம்மளை பார்த்தோன்னே அவங்க ரேட்டை கூட்டுறாங்க.
கணக்குன்னு ஒண்ணு இருக்குல்லங்க.
அது எப்படி மாடு வாங்க?
இல்லை, இது ஜல்லிக்கட்டு காளை எவ்வளோ சொன்னீங்க?
ம் 1.10.
1,10,000.
10,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு 90 வரைக்கும்.
கொடுக்கல.
ஆமாம், ஒன்றுனா 1 லட்சமாக வரும்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா? 1 லட்சம் வேணும். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
97 89 49 88 70.
அது மாதிரி பக்ரீத்து காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, கண்டிப்பாக.
சீரியஸாவே சொல்றேன்.
மேல எதிர்பார்க்காத
அதான் அது கொடுக்க வேண்டாம் அஸ்கர்.
அதான் விலை.
அஸ்கர்
வேண்டாம் வேண்டாம், அதுக்கு மேல எதிர்பார்க்காத நடக்காது.
நான் சொன்ன மாதிரினா சொல்லி மாப்பிள்ளை கொடுத்துருவான். படம் எடுக்கிறதுக்கு விரும்பல சரியா? பணம் மாட்டோம் போட இல்லைன்னா இருக்கட்டும்.
வீடியோ செல்லுல வரும்டா, யூடியூப்ல வரும்.
அது வந்தா வரட்டு.
சட்டி தெரியுது, சட்டி தெரியுது, அதான விஷயம்.
சொல்றலாம், அது கீழே உடைக்க வேண்டாம் ஆஸ்கர்.
இல்ல இல்ல, அந்த விலைனா நான் இப்ப 10 ரூபா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
இல்ல சொல்றலாம்.
இப்போ நான் 10 ரூபா கேப்பா அவருக்கு ஓகேனா அதுக்கு நான் அதுக்கு மேல
நீ 10, நீ 10 10 வேண்டாம்னு சொல்ல. இல்ல அது கீழே உடைக்க வேண்டாம் ராசா. போனா சரி, கட்டம் பண்ணாலும் போனா சரி. என்ன நல்லா வீடியோ எடுக்கல. வாங்க பாஸ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
எவ்வளோ கேட்காரு பாய்?
அவரு பாய் 55 ரூபாய்க்கு கேட்காரு.
நீங்கள் 60 சொல்கிறீங்களா?
நான் 70,000 சொன்னேன் கணக்கு. இதுல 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 கட்டு பேரு அடுத்த அதுலதான் கட்டி கொண்டு வர பாக்குறேன்.
அதுல கட்டி விடியா கவரை போடு.
இதான் எவ்வளவு தருவான்?
சொல்லு பொருத்தமா
3 மாடு கேட்காரு.
மாதிரி இருக்கு, அது மாதிரியே இருக்கு.
கல்தூணுக்கு கல்தூணுக்கு துட்டு அப்படியே எண்ணிலா தாரிய கல்கண்டுக்கு.
கற்கண்டு மாதிரி இருக்குன்னு.
கல்கண்டுக்கு தக்கன வேலை.
பாய் எவ்வளோக்கு வாங்கினியா?
பேசிட்டு இருக்காங்க.
எவ்வளோ சொல்கிறாங்க?
சொல்ற ஒரு 30 ரூபா சொல்கிறாங்க.
30,000. நீங்கள் எவ்வளோ கேட்கிறீங்க?
நாங்கள் ஒரு 25 கேட்குறோம்.
25,000. விலை நிற்கிது.
ஆ, பக்ரீத்துக்காக.
பக்ரீத்துக்கு வாங்குறீங்களா? எங்கே? Melapalayam தானே?